Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான். என்ன கபடிம்பீங்க? நிறைய பேர் டெய்லி ஏதாவது ஒரு கபடி வீடியோ சொல்லுங்கள் சார் அப்படின்னாங்க. நானும் நிறையா விஷயங்கள் தேடி அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துட்டுருக்கேன். தமிழ் தலைவாசை பற்றி நிறைய பேசியிருக்கோம். நாங்கள் ஆல்ரெடி PKL 11 எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். டென்டேட்டிவாக PKL 11 தலைவாஸோட கோச் யாராக இருப்பாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எங்களோட ஒப்பீனியன். அதே மாதிரி அஷன் குமார் ஏன் போனார் டீமை விட்டுன்றதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கடந்த ஒரு வாரத்தில் அந்த 3 வீடியோ இருக்கும். பார்க்காதவங்க போய் பார்த்து உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ரைட், இப்போ என்ன பேச வர முதல்ல அது சொல்லு அப்படிங்கிறீங்களா? ரைட், PKL 11 auction எப்போ நடக்க போகுது? PKL 11 auction எப்போ தான் இப்போ முடிஞ்சுது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. PKL 10 முடிஞ்சு ஆல்ரெடி ஒரு மாதம் ஆயிடுச்சு கடகடன்னு. அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு 3 வீடியோ பார்க்க சொன்னல, அதுலேயே நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன் எதனால சீக்கிரம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு. ஏன்னா ஆக்ஷன் இப்போ சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகும், PKL 11-உம் வெரி சூன் ஸ்டார்ட் ஆகிடும். நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா மஷால் ஸ்போர்ட்ஸ் அவங்க ஆர்கனைசர் வந்து நார்மல் விண்டோ, ஒரிஜினல் விண்டோவில் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. Which is எப்போதுமே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் தான். அது நடுவில் 4 வருஷமாக மாறுறதுக்கு காரணம் அந்த பேண்டமிக் பீரியட்னால 2 வருஷம் மாறிச்சு. போன வருஷம் ஏன் கடைசியில் புஷ் பண்ணாங்கன்னா ஏஷியன் கேம்ஸ் இருந்தது கபடி, உங்களுக்கு தெரியும், செப்டம்பரில். அப்புறம் கிரிக்கெட் வேர்ல்டு கப் இருந்தது நவம்பர் வரைக்கும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் கவர் பண்ணாங்க. ஸோ அதனால தான் டிலே ஆச்சு. இந்த வாட்டி இப்போது ஜூலை ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் வேணால் பாருங்கள், மார்க் my words, July 1, 6 இல்லை 7 டோர்னமெண்ட்டே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட், இது சோர்சஸ் மூலமாக தெரிஞ்சுது ஆர்கனைசிங் கமிட்டியிலேருந்து. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி இதான் நடக்க போகுது. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஜூலை ஸ்டார்ட் பண்ணணுன்னா அட்லீஸ்ட் ஒரு 1.5 மாதம் முன்னாடியானும் கேம்பை ஸ்டார்ட் பண்ணணும், ப்ரீ கேம்ப். ஏன்னா ஒரு ஆப்ஷனுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும், ரீட்டன் ரிலீஸ் லிஸ்ட் கொடுக்கணும், எவ்வளோ பட்ஜெட்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணணும், ஆப்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பிளேயரை எடுத்துகிட்டு ப்ரீ சீசன் கேம்ப் வேறு வைக்கணும். ஒரு மாதம் எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இவ்வளோ இருக்குது. ஜூலை 1ன்னா நெக்ஸ்ட் 3 மாதம் நிறைய விஷயங்கள் நடக்கும். அடுத்த வாரமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து முக்கியமாக ஆப்ஷன் டேட் தெரிஞ்சாகணும். அப்போ தான் ரிலீஸ் லிஸ்ட்டு, ரீட்டைன் லிஸ்ட்டு, எவ்வளோ பட்ஜெட் இருக்குன்னு team can work out on this. So இப்போ என்ன கேட்டிங்கன்னா எண்ட் ஆஃப் மே இல்லை ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் ஜூனில் ஏலம் கண்டிப்பாக நடக்கும் ஆப்ஷன். எப்படின்னு ஏன்னு கேட்குறீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தான் எல்லோரும் கவர் பண்ணுறாங்க. 26 மேயோட IPL final முடிஞ்சிடும். அப்புறம் 1 June world cup, T20 world cup West Indies and அமெரிக்காவில் இருக்குது. அதுவும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் கவரேஜ் வரும். ஸோ இந்த 5 நாள் விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, 26லேருந்து ஜூன் 1. ஸோ அந்த நேரத்தில் அவங்க ஸ்டார்ட் பண்ண, அதுவும் ஜூன் 1ஆம் தேதி மேஜர் பெரிய டீம்லாம் விளையாட, பெரிய டீம்லாம் ஜூன் 6லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த அசோசியேட் டீம்ஸ் தான் ஸ்டார்டிங்கில் வர்றாங்க. அதனால் அந்த கேப்பில் மே எண்டு ஏர்லி ஜூனில் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் ஆப்ஷன் பண்ணால் தான் அதுலேருந்து உங்களுக்கு ஜூலை ஃபஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணணுன்னா ஒரு மாதம் டைம் கொடுத்துருவாங்க. பிளேயர் எல்லோரும் அசம்பிள் ஆகி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு, ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனாலேயே தான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப லேட்டாகவும் பண்ண முடியாது. ஜனவரியில் வேர்ல்டு கப் இருக்குது, அது கண்டிப்பாக அது ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு மாதம் முன்னாடி பிளேயர் ரிலீஸ் பண்ணி ஆகணும். கபடி வேர்ல்டு கப் சொல்கிறேன். அண்ட் ஸ்டார் டிவியோட வந்து கிரிக்கெட் வேர்ல்ட் கப் முடியுது ஜூன் 2க்கு அப்புறம். மேஜர் அவங்களோட இதுனா இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரிஸ் தான். 5 டெஸ்ட் மேட்ச்சு ஸ்டார்லேயும் வரும். ஆஸ்திரேலியா நடக்க போகுது, நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, நவம்பர் 2லேருந்து ஜனவரி 7 வரைக்கும். ஸோ அதுலேயும் அவங்க கபடியை கவர் பண்ண முடியாது, அதுக்குள்ளே முடிச்சாகணும் எல்லாத்தையுமே. ஒன்றே ஒன்று என்ன இவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணலாம், ஒலிம்பிக்ஸ் 2024ஓட ஒலிம்பிக்ஸ் வர 26 ஜூலை ஃப்ரான்ஸில் நடக்கும் போது 26 ஜூலை டு 11 ஆகஸ்ட், ஒரு 16-17 நாள். ஸோ அது வந்து அவ்வளோ கபடியை பாதிக்காதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அது போக போகும்போது ஷெட்யூலிங் எப்படி வருதுன்னு. மேஜர் ஸ்போர்ட்டிங் ஈவெண்ட்னா அதுதான். அதுக்கு ஒலிம்பிக்கில் கபடி பண்ண நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக அவங்க ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ நீங்கள் ஏலத்தை நடத்தி ஆகணும். ஆப்ஷன் நடத்துறதுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். மே எண்டு என்னோட அசம்ஷன் கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்ப்போமா என்னன்னு. மேபி ஒரு வாரம் முன்ன பின்ன ஆகலாமே தவிர கண்டிப்பாக நடக்கும். அண்ட் சோர்சஸ் மூலமும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பண்ணேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெடி ஆகிட்டிங்களா? PKL 11 ஓடி போச்சு நாலு, திருப்பி கடகடன்னு எல்லாம் அந்த ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிடும். யாரை ரிட்டர்ன் பண்ணணும், யாரை ரிலீஸ் பண்ணணும், நீங்களும் உங்கள் ஐடியா படி சொல்லுங்கள். நாளையிலேருந்து ஒவ்வொரு வீடியோவை போடுவோம். நெக்ஸ்ட் வீக் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் நிறையா வீடியோ யார் ரிட்டர்ன் பண்ணலாம், யார் ரிலீஸ் பண்ணணும்னு 12 டீமுக்கும் பேசணும். எல்லா இடத்துலையும் நம்ம பாய்ஸ் இருக்காங்க. நம்ம சுதாகர் ஆகட்டும், அஜித் குமார் ஆகட்டும், விஸ்வநாத் ஆகட்டும், அல்லூர் சதீஷ், மாசான முத்து, அவங்களாம் ரிட்டர்ன் ஆவாங்களா இல்லையான்னு போக போக என்னோடய ஒப்பீனியன் நான் தரேன். சண்முகம், முகிலன் சண்முகம் மும்பைக்கு விளையாடுறதாகட்டும், நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. யுவா கபடி வேறு ஆரம்பிக்க போகுது. எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ஸோ என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்லிட்டேன். இந்த 3 வீடியோ சொன்னாலும் அது பாருங்கள், அதுலேயே ஒரு அளவு கிளாரிட்டி நான் கொடுத்துட்டேன், எதுக்காக அவங்க சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு. PKL 11 எப்போ ஸ்டார்ட் ஆகுன்ற வீடியோ, இல்லைன்னா தலைவாசோட புது கோச் யாருன்னு ஒரு வீடியோ, அர்ச்சன் குமார் ஏன் டீம் விட்டு போனான்றதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எங்களுக்கு தேவை உங்களோட கருத்துக்கள் தான். எல்லா கருத்துக்கும் பதில் சொல்லுவோம் அப்படின்னா எல்லா கருத்தும் படிக்கிறோம்னு அர்த்தம். பரிவார்த்த நண்பருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.